ஃப்ரெண்ட்ஸ், லோன்லி சுச்சுவேஷனோட இருக்கீங்களா? இன்னைக்கு என்னோட ஜூனியர் ஃப்ரெண்டோட ஒரு ரியல் ஸ்டோரி உங்ககிட்ட ஷேர் பண்ண வர விரும்புகிறேன். அவங்க அம்மா அப்பா பயங்கர பிஸி ஸ்கெடியூலில் இருந்ததுனால, அவள் தனி பொண்ணாக வளர்ந்ததுனால நிறைய லோன்லினஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. அந்த தனி அறைக்குள்ளே அவளுக்கு என்ன பண்ணனே அவளுக்கு தெரியல. அப்போந்தான் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சா, ஏசப்பாவோடைய அன்பை புரிய ஆரம்பிச்சா, ஏசப்பா கூட நடக்க ஆரம்பிச்சா, நல்லா ப்ரேயர் பண்ணுற கிஃப்டை வளர்க்க ஆரம்பிச்சா. ப்ரேயர் பண்ணுறது கூட ஒரு கிஃப்ட்டு தான் இல்லையா? ஸோ நிறைய டைம் கிடைக்கணுன்னே அந்த டைமை ப்ரேயரில் இப்படி வளர்க்க ஆரம்பிக்க முடிச்சல ஏசப்பா அவ கிட்ட வந்து அவ கூட பேச ஆரம்பிச்சாங்க. அவளுக்கும் சரி சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிராயிங் பண்ண ஆரம்பிச்சா. டிராயிங் பக்கத்துல ஒரு வசனம் எழுத ஆரம்பிச்சா. அப்படி நிறைய ஷீட்ஸ் எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சா. அப்படி போச்சு. இன்னும் சரி அவளுக்கு வந்து ஒரு மியூசிக் மேல திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ அது ப்ரேயர் பண்ணி அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கி அவளே போட்டு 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 ஏசப்பாட்ட ஹெல்ப் கேட்டு ஹெல்ப் கேட்டு அதை செய்ய ஆரம்பிக்கிறா. இப்போ அது எல்லாமே ஒரு ஒரு இன்னர் ஒரு அறைக்குள்ள மட்டும்தான் இது நடக்குது. அவ தன்னோட டைமை ப்ரொடக்டிவாக யூஸ் பண்றது வெளியே யாருக்கும் தெரியாது, அப்படிதானே? இந்த உலகத்துக்கு தெரியாது. ஆனா ஏஜ் டுவெண்ட்டி ஃபோர் வரும்போது அவருடைய திருமண காரியம் ஒழுங்காகுது. அப்போ அவங்க வீட்டுல பேசுறாங்க, ரிட்டர்ன் கிஃப்ட் என்ன கொடுக்கலாம்னு யோசிக்கும் போது அவங்க அப்பா சொல்றாங்க, இந்த மாதிரி நீ இவ்வளோ நாள் வரைஞ்சு வச்சிருந்தல்ல அந்த பிக்சரை நம்ம போர்டு போட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது ஒரு நல்ல குட் ஐடியாவா இருக்கேன்னு சொல்லிட்டு அவளுடைய கல்யாணத்துக்கு நான் போயிருக்கும் பொழுது இந்த அழகான போர்டு போட்ட பிக்சரை எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த போர்டு நிறைய முறை என்கிட்ட பேசியிருக்குது. அப்பதான் நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த போர்டு கிட்டத்தட்ட அன்னைக்கு ஆயிரம் பேர் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க, ஆயிரம் பேர் வீட்டுக்கும் போயிருக்கோம். ரீசெண்டாக ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தா அங்கேயும் இந்த மாதிரி ஒரு போர்டு இருந்துச்சு. அவள் அவளுடைய அந்த திருமணத்துக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் வாங்கின போர்டு. அப்போ அந்த அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தௌசண்ட் பேரோட லைஃப்பை அவளுடைய அந்த டிராயிங் வந்து அந்த வேர்டு வந்து இம்பாக்ட் பண்ணி கொண்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும் இல்லையா? அவள் வேற இடத்துல இருக்கா, ஆனா அவள் செஞ்ச காரியங்கள் ஆயிரம் பேருடைய வீட்டுக்கு இது கண்டிப்பா அந்த போர்டு போயிருக்கும். அவங்க எல்லாரோடைய வீடுகள்லயும் இந்த போர்டு நின்று பேசுது. என் கூடயே இந்த போர்டில் இருக்கிற வசனங்கள் பேசுனா கண்டிப்பா எல்லார் வீட்லயும் மினிஸ்ட்ரிங் பண்ணணும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஸோ பாருங்க, இன்னைக்கு நான் இதை தான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். அவ இருபத்தி நாலு வயசு வரைக்கும் நான் லோன்லியா இருக்கேன், என்கிட்ட பேசுறதுக்கு யாரும் இல்லை, நான் ஒத்த பிள்ளையா இருக்கேன், இப்படியே சொல்லிட்டு வாழ்ந்திருந்தா அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு இம்பாக்ட் பண்ற ஒரு விஷயத்த அவளால செஞ்சிருக்க முடியாது. ஆனா காட் கொடுத்த அந்த நாட்கள், தனிமை நாட்கள்ல அவளால என்ன செய்ய முடியுமோ, என்ன செய்ய தெரியுமோ அதை செய்ய ஆரம்பிச்சா நாலு அறைக்குள்ள. ஆனா திடீர்னு அந்த டைமிங் வந்தோடனே காட் அவளுடைய பேரை, அவளுடைய ஒர்க்ஸை வெளியே கொண்டு வந்து பெருமைப்படுத்தி காமிச்சாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேரோட உள்ளத்தை அசைச்சு கொண்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். இது ஒரு சிம்பிள் திங்ஸ் தான் உங்களுக்கு தெரியலாம், ஆனா இதை பாக்குறப்பெல்லாம் நாங்க அவளை நினைவு கூர்றோம், அவளோட லைஃப்பை நினைவு கூர்றோம், அவளுடைய டெஸ்டிமோனி எங்களால இந்த போர்டை பார்க்கும்பொழுது நினைவு கூற முடியுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு நிறைய தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். Engage your self. சும்மா ஃப்ரீயா இருக்க டைம் ஃப்ரீ ஃபயர்லையும் பப்ஜிலையும் காலத்தை வீணடிக்காதீங்க.
நாலு சுவருக்குள்ளதான் இருக்கிறீங்களா? படிச்சு முடிச்சுட்டு சும்மா இருக்கீங்களா? Do something, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கிஃப்ட் காட் கொடுத்துக்கிறாரோ அதை பண்ணுங்க. மோட்டிவேட் பண்ண முடியுமா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி மோட்டிவேட் பண்ணி ப்ரேயர் பண்ணி விடலாம். இல்லை ப்ரேயருங்கிற ஒரு கிஃப்டை கூட நீங்க வளர்த்துக்கலாம். இன்னைக்கு சொல்ல போனால் இந்த பொண்ணு ஒரு ப்ரேயர் வாரியர், பயங்கரமா ப்ரேயர் பண்ணுவா. இதெல்லாம் எங்க வளர்த்துக்கிட்டா? அந்த லோன்லி டேஸ்ல தான் வளர்த்துக்கிட்டா. ஸோ நீங்க தனிமையின் பாதையில நடக்கும்பொழுது தான் உங்களை ரொம்பவே நீங்க ப்ரியூன் பண்ணி ரொம்ப அழகான வேர்ஷனா வெளியே கொண்டு வர முடியும். இன்னைக்கு இந்த பொண்ணு நிறைய பேருக்கு பிளெஸ்ஸிங்கா இருக்கிற மாதிரி நீங்களும் பிளெஸ்ஸிங்கா மாறணும்னா உங்களுக்கு கிடைக்கிற அந்த டேஸ்ல என்கேஜ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா காலத்தை வீணாக்காதீங்க. நிறைய பேர் யூடியூப்ஸ் அந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்றாங்க. ஆனா நான் பார்க்குற நிறைய young people, Christian people YouTube பிளாட்ஃபார்மை ரொம்ப கேவலமா பயன்படுத்துறாங்க. அந்த வீடியோ பார்த்தா சொசைட்டி கெட்டு போயிருங்கிற அளவுக்கு அந்த வீடியோல வார்த்தைகள் வருது. அந்த வீடியோல ஒரு கண்டென்ட்மே இல்லாமலாம் வீடியோ போடுறாங்க. இதெல்லாம் கர்த்தர் நாமத்துக்கு அவதூறு உண்டு பண்ணும். ஆனா நீங்க செய்யற விஷயம் இன்னொருத்தவங்க லைஃப்பை போய் தொடர்ற மாதிரி ஒரு விஷயத்த என்ன செய்யுங்க செய்யுங்க சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல. அதே மாதிரி உங்களோட கிஃப்ட்ஸை உங்க சர்ச்சில் யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய சண்டே ஸ்கூல்ல இனோவேட்டிவான திங்ஸை செய்யுங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல உங்களை என்கேஜ் பண்ணிக்கொண்டே இருங்க. அப்படி நீங்க என்கேஜ் பண்ணல அப்படின்னா உங்களுடைய வேர்ஷன் ஒரு பெஸ்ட் வேர்ஷனா இருக்காது. ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு வரும்போது உங்ககிட்ட இந்த உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இருக்காது. ஏசப்பா நாமத்துக்கு மகிமைக்காக நான் என்னை இப்படி உருவாக்கிக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இருக்காது. அன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது உங்க நீங்க ஒரு ஒர்க் கிளாஸா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ், டியர் யூத்ஸ், உங்களுடைய லோன்லினஸை இந்த மாதிரி உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த கிஃப்டை யூஸ் பண்ணி அதை ப்ரொடக்டிவா அந்த ரூம்குள்ள அவ மூணு விஷயத்த வளர்த்தா. மியூசிக் டேலண்ட்டை வளர்த்தா, டிராயிங் டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டா, ப்ரேயர் அபிஷேகத்தை வளர்த்துக்கிட்டா. நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்க தனிப்பட்ட தனி ரூம்ல உட்காந்துருக்கீங்கல்ல, நீங்க சும்மா டெக்ஸ்ட் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி காலத்தை வீணடிக்கிறதை விட்டுட்டு என்னத்தை உங்களை உங்களை எக்யூப் பண்ணிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிச்சு உங்களை எக்யூப் பண்ணிக்கிற நாட்கள். இந்த வீடியோ நான் சும்மா பேசல, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். God bless you.